ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கடந்து ஒரு ஜனாசா ஒன்று போகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முஸ்தரீஹுன் முஸ்தராஹும் மின்ஹு அப்படின்னு சொன்னாங்க. முஸ்தரீஹ்னா ஓய்வு எடுக்க போகிறார், முஸ்தராஹ் மின்ஹுனா ஓய்வு அளித்து விட்டு போகிறார் அப்படின்னு சொல்றாங்க. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் மல் முஸ்தரீஹ் வமல் முஸ்தராஹு மின்ஹு. முஸ்தரீஹ்னா என்ன, முஸ்தராஹு மின்ஹுனா என்ன? ஒவ்வொரு ஜனாசாவிலும் ஒரு பாடத்தை சொல்லி கொடுப்பாங்க. சொன்னாங்க, இந்த ஜனாசா போறார் இல்லையா, இவர் நல்லடியாராக இருந்தார், யாருக்கும் அநியாயம் செய்யலை, யாருக்கும் எந்த விதமான கெடுதலும் செய்யலை, நல்ல மனுஷனா இருந்தாருன்னா இவர் உலகத்தினுடைய கஷ்டங்களை விட்டு சொர்க்கத்தில் ஓய்வெடுக்க போறார். இதான் முஸ்தரி. நல்ல ஆளா இருந்தா உலகம் கஷ்டம் தானே, உலகமே ஒரு துன்பம் தானே, உலகத்தை விட்டு ஓய்வெடுக்க போறார். மாற்றமாக அப்துல் ஃபாஜிர், இவர் பாவியா இருந்தாருன்னா, இது படிப்பினைக்குரிய ஒரு அழகான ஹதீஸ் இது. இது பாவியா இருந்தாருன்னா யஸ்தரீஹு மின்ஹு, அவரிடமிருந்து ஓய்வு பெற்றுக் கொள்கிறார்கள் அல் இபாது, மக்கள் எல்லாரும். கெட்டவன் போய் தொலைஞ்சிட்டான், மக்கள் எல்லாம் போய் தொலைஞ்சிட்டான், இவன் என்ன நிம்மதி அடைகிறாங்க. ஒல் பிலாது, நாடு நகரங்கள் எல்லாம் நிம்மதி அடைதான். ஒரு கெட்டவன் இறந்தா நாடு நகரங்கள் சந்தோஷப்படுதான். ஒஷஜரு, மரங்கள் நிம்மதி அடைதான். ஒத்தவாப்பு, கால்நடைகள் விலங்குகள் சொல்லுமா, கெட்டவன் இறந்தா எல்லா விலங்குகளும் சந்தோஷப்படுமா, ஒரு நல்லவன் இறந்தா எல்லா விலங்குகளும் அழுகிறது. அப்போ ஒரு ஜனாசா போகுதுன்னா அந்த ரெண்டு நிலை தாங்க, முஸ்தரீஹா முஸ்தராஹ் மின் ஹுவா, ஓய்வு எடுக்க போறாரா அல்லது மக்களுக்கு இவன் செஞ்ச அநியாயத்திலிருந்து ஓய்வு கொடுத்து விட்டு போகிறாரா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரெண்டு தான் நமக்கு ஒவ்வொரு ஜனாசாவிலும் கற்றுத் தருவாங்க. நேற்று இறந்தவர்கள் எந்த லிஸ்ட்ல இருப்பாங்க நமக்கு தெரியும் இல்லையா? ஓய்வு எடுக்க போறாங்களா அல்லது மக்களுக்கு ஓய்வை அளித்து விட்டு செல்கிறார்களா? இதுதான் மரணம் நமக்கு கற்றுத்தருகிற பாடமாக இருக்கிறது. ஆக திடீர் மரணங்கள் யாருக்குமே நிகழக்கூடாது, யாருக்குமே வரக்கூடாது. உலக அழிவுக்கு முன்னால இதெல்லாம் நடக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எச்சரித்தாங்க. அருமையானவர்களே, ஒரு மூமினை பொறுத்த வரைக்கும் அவருக்கு மரணம் என்பது மகிழ்ச்சி தான். மரணம் மகிழ்ச்சி இல்லையா? ஹராம் இப்னு மில்ஹான் என்ற சஹாபி பீர மஊனால எதிரிகளால தாக்கப்படுறாரு. அம்பு அவருடைய முதுகில் குத்தி அவருடைய மார்பு வழியாக வெளியே வருகிறது. அவர் ரத்தத்தை முகத்திலிருந்து நெத்தியிலிருந்து ரத்தத்தை தொடச்சிக்கிட்டே சொன்னாரு, ஃபுஸ்து வரப்பில் கஅபா, கஅபாவுடைய ரப்பின் மீது ஆணையாக நான் வெற்றி பெற்று விட்டேன்னு சொன்னார். இவங்க மௌத்துடைய நேரத்தில் அந்த ரத்தம் வெள்ளத்தில் மிதக்கிறாரு. ஃபுஸ்து வரப்பில் கஅபா, காபாவுடைய ரப்பின் மீது ஆணையாக நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்றார். ஒரு மனுஷன் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுகிற இடம் அந்த இடம் தான், மரண நேரம் தான், வெற்றி தோல்வி அங்கதான் இருக்குது. சொன்னா நான் ஜெயிச்சிட்டேன்னார். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அந்த நேரத்தில் ஃபுஸ்து வரப்பில் காபா என்று இமாம் அபுல் ஹசன் நத்வி சொல்லுவாங்க. அவருடைய அந்த வார்த்தையை கேட்டு நிறைய காபிர்கள் முஸ்லீமானாங்க. ஏன்னா என்னடா இறக்க போற நேரத்தில் ஒரு ஆள் நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்றான்னா அப்ப அதுக்கு பின்னால ஏதோ ஒன்று இருக்கிறது. நாம் இறக்கும் போது சொல்லணும் நான் வெற்றி அடைந்து விட்டேன், ஃபுஸ்து வரப்பில் காபான்னு சொன்னாங்க. அப்ப சஹாபாக்கள் சொர்க்கத்தை நேரில் பார்த்தாங்க, நேரில் பார்த்தாங்க. யஹ்யா இப்னு முஆத் என்கிற ஒரு மனிதர் இறக்கிற நேரத்தில் மக்கள் எல்லாம் துயரத்தில் கவலையில் அழுதாங்க. அவர் சொன்னார், இது அழக்கூடிய நேரம் இல்லையே, இது அழக்கூடிய நேரம் இல்லை, நான் எப்படி அழ முடியும், இது நான் சந்தோஷப்படுகிற நேரம். ஏன்னா நான் என்னுடைய ரப்பை சந்திக்க போறேன். என்னுடைய ரப்பு யாரு? எல்லா நன்மைகளும் அவனிடமிருந்து மட்டும்தான். நன்மைகளை தவிர நான் அவனிடமிருந்து எதையும் பார்த்ததில்லை. அல்லாஹ்வை பற்றி நல்லெண்ணம் வேணும். நாம் அல்லாஹ்வை பற்றி என்ன நினைக்கிறோம்? அல்லாஹ் நோயை தான் கொடுக்குறான், அல்லாஹ் கஷ்டத்தை தான் கொடுக்குறான், அல்லாஹ் துன்பத்தை தான் கொடுக்குறான். நம்ம பேச்சு பூரா அப்படி தானே இருக்குது. குறிப்பாக தாய்மார்கள், நம்முடைய பெண்கள் நன்றி கெட்டவர்கள் தானே அவங்க. அல்லாஹ் வந்து கஷ்டத்தை கொடுக்குறானே சொல்றது ஒவ்வொரு வாய்க்கும். அவர் சொன்னார், என் ரப்பு எப்படிப்பட்டவன் சொன்னா அவனிடமிருந்து ஹைரை தவிர நான் எதையும் பார்க்கல, நான் அவனை தானே சந்திக்க போறேன். ஹதரத் பிலால் ரலியல்லாஹு அவர்கள் மரண தருவாயில் இருந்தபோது அவர்களுடைய மனைவி சொன்னாங்க, வா கர்பான்னு சொன்னாங்க. ஐயோ பெரிய துயரமேன்னு சொல்லி. ஹதரத் பிலால் சொன்னாங்க, இது வா கர்பான்னு சொல்ல வேண்டிய நேரம் அல்ல, வா கர்பா இது மகிழ்ச்சியேன்னு சொல்ல வேண்டிய நேரம். ஏன்னா கதன் நல்கல் அஹிப்பா முஹம்மதன் வஹிஸ்பா, நான் இறந்து விட்டால் என்னுடைய தோழர்களையும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் சந்திக்க போறேன்னு சொன்னார். அருமையானவர்களே, ஒரு மூமினுடைய மரணம் என்பது அல்லாஹ்வை சந்திக்கிறது, அவருக்கு மகிழ்ச்சி. ஆனால் மற்றவர்களுடைய நிலைமை என்ன யோசித்து பாருங்கள். நாம் இந்த மக்களுக்கு மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குதுன்னு சொல்ல கடமைப்பட்டிருக்கோமா இல்லையா? நேற்று இறந்தவர்கள் உலகத்திலையும் கஷ்டம், ஹஸிரத் துன்யா, உலகமும் போச்சு, அவங்களுடைய நாசைகள் அவங்களுடைய நாட்டங்கள் எல்லாமே நிறைவேறாமல் போச்சு இல்லையா? நாம் இதை தயவு செய்து இப்படி எண்ணிறாதீங்க, இந்த நேரத்தில் அவங்களை எரிச்சப்படுத்துகிறோம்னு சொல்லி கை சேதத்தில் சொல்கிறோம், கவலையில் சொல்கிறோம். அந்த மக்களுடைய துன்யாவும் போச்சு. வல் ஆஹிரா, ஈமான் இல்லாத மக்களுடைய ஆஹிரத்தும் போச்சு. அல்லாஹ் சொல்லுவான், ஹுவல் ஹுஸ்ரானுல் முபீன், இதுதான் பெரிய கை சேதம், இதோடைய முடிஞ்சு. அப்போ அந்த விமானம் வெடித்து சிதறுகிற வரைப்பட்ட அவஸ்தை, அந்த நேரத்தில் கண்ட அவஸ்தை, உடல் ஒரு பக்கம் தீயில வெந்து கருகி யாருடைய உடல் என்று கூட தெரியல, அவரவர் மதப்படி இறுதிச் சடங்கு கூட செய்ய முடியல, ஆள் யாருன்னு தெரியணும், அப்படியே தெரிந்தால் அந்த உடல் கிடைக்குதான்னு தெரியணும், அந்த உடலுடைய எந்த பாகம் கிடைச்சது எந்த பாகம் கிடைக்கல. நம்ம ஜனாசாவுடைய தொழுகைக்குன்னு சட்டம் இருக்குது. ஒருவேளை அல்லாஹ் பாதுகாக்கணும், முஸ்லிம்கள் யாராவது தீ விபத்தில் இறந்தா குளிப்பாட்ட முடியுமா? ஏன்னா குளிப்பாட்டினா தான் ஜனாசா தொழுவிக்க முடியும், குளிப்பாட்டாம ஜனாசா தொழுகை இல்லை.
அப்போ குளிப்பாட்டும் போது உடல் பூரா கருகி இருந்துச்சுன்னா குளிப்பாட்ட வாய்ப்பு இருக்கிறதா? அதுக்குரிய சட்டம் இருக்குது. அது முஸ்லிம்கள் இறந்திருந்தா அந்த சட்டம். இப்போ மற்ற மதத்தை சார்ந்தவர்களும் அவரவர் மதப்படி ஒரு இறுதி சடங்கு வச்சிருக்கிறாங்க. அதுல மனுஷனுக்கு ஒரு ஆறுதல். அந்த இறுதி சடங்கு செய்வதற்கு கூட அந்த உடல்கள் யாருடையது எதுவுமே தெரியாத நிலை. பாருங்க, அந்த விமானத்தில் இருந்தவர்கள் மட்டும்தான் இறந்தாங்களா? இல்லை, அது ஒரு கட்டடத்தில் விழுந்து அந்த கட்டடத்தில் இருந்த அது ஒரு மருத்துவர்கள் தங்குவதற்கான விடுதி, அதிலிருந்தவர்கள் இறந்துட்டாங்க. அவங்க யோசிச்சிருப்பாங்களா, நேற்றைய தினம் மதிய உணவு சாப்பிட்டு கொண்டிருக்கிற நேரம், இன்னைக்கு இதான் நம்முடைய கடைசி சாப்பாடு, இதான் நம்முடைய கடைசி உணவு என்று யாராவது அவர்கள் கற்பனை செஞ்சிருப்பாங்களா? அத்தனை பேரும் என்னங்க இறந்து விட்டார்கள். பலரும் மிக மோசமான நிலையில, உயிர் பிழைப்பது கடினம் என்கிற நிலையில மருத்துவமனையில்.